வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஆந்திராவில் நிலப்பரப்பிலும் வங்கக்கடலை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடல் வங்கக்கடலில் நீண்ட சுழற்சியாக இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வுகள் நாளை மாலைக்கு பிறகு இணைந்து ஒரு காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து தொடர்ந்து ஒடிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டு வரும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு பிறகு தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இருபத்தி ஒன்றாம் தேதி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி இரண்டாம் தேதி மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி ஒடிசாவில் வந்து நிலை கொண்டு இருபத்தி ஐந்தாம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வட மாநிலங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களை விட கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வட மாநிலங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை என்பது கடந்த நாட்களை விட வரும் நாட்கள் சற்று தீவிரம் குறைந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் வெயிலும் நாளை ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி முதல் படிப்படியாக வெயிலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத் இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் அதிகரிக்கும். வட மாவட்டங்களுக்கும் அதிகரித்து காணப்படும். அப்போது முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று ஆகஸ்ட் பத்தாம் தேதி, மன்னிக்கணும், ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை, விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், மேலும் திண்டுக்கல், சிவகங்கை இந்த மாவட்டங்களில் லேசான மழைப்பொழிவு காலை பத்து மணி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள், அதே வழியில் கடலூர், கடலூருக்கு வடக்கு பகுதி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கும் காலை பத்து மணி வரை லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள். அதே வழியில் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை. இன்று காலை பத்து மணிக்கு பிறகு மழை விலகினாலும் இன்று வட மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேகம் மூட்டமாகவே இருக்கும் என்பதால் இன்று பெரிய அளவில் வெயில் இருக்க வாய்ப்பில்லை. இதன் காரணமாக இன்று வட மாவட்டங்களுக்கு பரப்பில் சற்று குறைவாகவும் தென் மாவட்டங்கள் உள்பகுதியில் சற்று பரப்பில் கூடுதலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாக ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் இன்று சற்று அதிகரித்து காணப்படும். கிழக்கு பகுதியை பொறுத்தவரை மழை கிடைக்க வாய்ப்பு இல்லை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிழக்கு பகுதியை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் விருது ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களிலும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று விருதுநகர் வடக்கு பகுதி, தேனி மாவட்டம் தெற்கு பகுதி இந்த பேரையூர் சுற்று வட்டாரங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வடக்கு பகுதி பெரும்பாலும் காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு ஓரிரு இடங்கள் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகும். இன்று பொள்ளாச்சிக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மழை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வழியில் உடுமலைப்பேட்டை, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் கிழக்கு பகுதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கரூர் மாவட்டத்தில் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. கிழக்கு பகுதி ஒரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கரூர் மாவட்டத்துக்கு இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வழியில் நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதி ஓரிரு இடங்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்களில் மன்னார் வளைகுடாவில் காற்று உள்ளே நுழையும் என்பதால், வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பெரிய அளவில் திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த இடங்கள்லாம் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை வடக்கு பகுதி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த மாவட்டங்களை விட சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றை விட இன்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் வட மாவட்டங்களுக்கு நாளை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஈரோடு கிழக்கு பகுதி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கூடுதலான பரப்பில் நாளை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் புதுச்சேரி, கடலூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் இன்று ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் நாளையும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி, ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் வட மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினெட்டு, பத்தொன்பது தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று வட மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு பரப்பில் குறைந்த இடங்களுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை என்பது ஒரு இரு இடங்களில் மட்டுமே வட மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கேரளா, கர்நாடகா விட வட மாநிலங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது தீவிரம் குறைந்தே காணப்படும். பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவானால் தமிழகத்தில் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் அல்லது அந்த நிகழ்வு பெரிய அளவில் தீவிரம் இல்லாமல் வட மாநிலங்கள் மட்டுமே வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணித்தால் தென்மேற்கு பருவமழை மட்டுமே தொடர்ந்து சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அந்தமானுக்கு வடக்கு பகுதி ஒரு தீவிர நிகழ்வு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் படிப்படியாக ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகும் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களுக்கும் தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு வங்கக்கடல் நிகழ்வை பொறுத்து கேரளா, கர்நாடகாவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதுவரை ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகாவில் வட மாநிலங்களுக்கு தொடர்ந்து தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது தென்மேற்கு பருவமழை. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெப்பச்சலன மழை என்பது இப்போது இன்று ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அதிக சற்று பரப்பில் குறைந்திருந்தாலும் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதி வரை சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் அங்கங்கே வட மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். தரைக்காற்று அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று பெரிய அளவில் அதிகரிக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர், மாலை நேரங்களில் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மாலை நேரங்களில் மட்டுமே மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு பெரிய அளவில் நிகழ்வு எதுவும் இல்லை இல்லை என்பதால் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.